ரைட், நாங்கள் ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு முறைகள் தொடர்பாக பார்த்து கொண்டு வரோம். அந்த அடிப்படையில் ஒரு சொல்லுடைய உச்சரிப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது அந்த சொல்லினுடைய உச்சரிப்பு குறியீட்டை வாசிப்பதன் மூலமாகவே அடையாளம் காண முடியும். ஒரு சொல்லுடைய உச்சரிப்பு குறியீடுகள் என்ன என்பது தொடர்பான அடிப்படைகளை நான் கடந்த வீடியோக்களில் உங்களுக்கு தெளிவாக விளங்கப்படுத்தியிருக்கிறேன். குறிப்பாக ஆங்கிலத்தினுடைய உயிரெழுத்துக்கள் இந்த 5 உச்சரிப்பு 20ஐயும், அதே போல் மெய்யெழுத்துக்கள் 24 உச்சரிப்பையும் நீங்கள் கேட்கும்போது அந்த உச்சரிப்போடு தொடர்பட்ட அந்த குறியீடுகளை நான் விளங்கப்படுத்தி இருப்பதால் அவற்றை நீங்கள் கட்டாயம் கேட்டு செவிமடுத்து பயிற்சி செய்து உங்கள் ஆங்கிலத்தினுடைய பேச்சு திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள், உச்சரிப்பு திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் இன்று நான் உங்களிடம் கதைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான். உங்களுக்கு தெரியும், ஒரு சொல்லை நாங்கள் எடுக்கும்போது உதாரணத்துக்கு FOOT இதை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த FOOTங்கிறதும் FOODங்கிறதும் இந்த ரெண்டு சொல்லை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டு சொல்லும் ஒரே மாதிரி உச்சரிக்க தோணக்கூடிய சொற்கள், ஆனால் ரெண்டும் வித்தியாசமான உச்சரிப்பு. அதே போல தான் FLOOD இதை நீங்கள் எடுத்தீங்கன்னா இங்கேயும் OO வந்திருக்குது. இதுவும் நாங்கள் ஏற்கனவே FOOTயை FOODயை உச்சரித்த மாதிரி FLOODயை நீங்கள் உச்சரிக்க முடியாது. அதே போல தான் WON நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் இந்த இதில் ஓட உச்சரிப்பு மாறுபடுகிறது. அதே போல் WORK இந்த சொல் எடுத்தீங்கன்னு சொன்னாலும் இந்த சொல்லுடைய உச்சரிப்பு மாறுபடுகிறது. WORK என்று வந்த அந்த சொல்ல போல ON வரும்போது இதை ரெண்டு விதமான உச்சரிப்பு இதுக்கு வருகிறது. ஆகவே ஒரு சொல்லுடைய உச்சரிப்பை நீங்கள் அந்த சொல்லினுடைய உச்சரிப்புக்கு பக்கத்தில் எழுதப்பட்டிருக்கிற குறியீடுகளை நீங்கள் வாசிப்பதன் மூலம் விளங்கிக் கொள்ளலாம். உதாரணத்துக்கு FOOTயை நீங்கள் உச்சரிக்க வேண்டுமாக இருந்தால் அந்த குறியீடை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் யூ மாதிரி ஒரு குறியீடு ஒன்று போட்டிருக்குது எஃபோட சேர்த்து. அப்போ நீங்கள் அதை உ சவுண்ட் கொடுத்து உச்சரிக்கணும். அப்போ ஆகவே FOOTல உச்சரிப்பு ஃபுட். அதே போல் யூவை போட்டு ரெண்டு குத்து வச்சிருக்கிறதால நீட்டி உச்சரிக்கணும். FOODல உச்சரிப்பு ஃபுட். அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் WONல அந்த ஓக்கு ஒரு குறியீடு போட்டிருக்கிறாங்க. அந்த சவுண்ட் அதை பார்த்து நீங்கள் உச்சரிக்கல ஓ சவுண்ட் கொடுக்கல ஒன். அதே நேரத்தில் நீங்கள் பாருங்கள், அந்த இ மாதிரி போட்டு மாதிரி மூணு மாதிரி போட்டு ரெண்டு குத்து வச்சிருக்கிறாங்க. அதை நாங்கள் அ சவுண்ட் கொடுக்கணும். ஆகவே WORK நாங்கள் உச்சரிக்கும் போது ஒர்க்.
அதே போல் ஓஎன்ல ஓ சவுண்டும் கொடுத்துருக்குது, ஓ சவுண்டும் கொடுத்துருக்குது. ஆகவே ஒன்னுன்னு சொல்லலாம், ஓன்னு சொல்லலாம். ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பிட இந்த குறியீடுகளை வாசிக்கிறதன் மூலமாக இந்த சொற்களை நீங்கள் உச்சரிக்கலாம். உங்களுக்கு மிகவும் அறிமுகமான சொல்லாக இருக்கிறதால இந்த சொற்களை நான் போட்டு நான் இதனுடைய உச்சரிப்பு குறியீடை நீங்கள் பார்க்கணுமாக இருந்தால் ஆங்கிலத்தினுடைய டிக்ஷனரியை நீங்கள் போய் பார்க்கணும். அந்த டிக்ஷனரியில் அந்த சொல்லை போட்டு அந்த சொல்லுக்கு பக்கத்தில் இந்த குறியீடுகளை போடப்பட்டிருக்குது. அவை குறியீடுகளை உச்சரிப்பதன் மூலம், இந்த குறியீடு நாங்கள் சொல்கிற ஃபோனட்டிக் சிம்பிள்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த குறியீடுகளை நீங்கள் உச்சரிப்பதன் மூலம் உங்களுடைய ஆங்கில உச்சரிப்புகளை நீங்கள் திறம்பட அமைத்துக் கொள்ள முடியும். நன்றி.